ிகாட்டம் தூதா ஃபலாபு தகத விதா ஃபலாமு தகதே விதா ஃபராம்தான் ஐந்து <muchas> யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற பாரதி இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்ற பாரதி வெயிற்கேற்ற நிழல் உண்டு வீசும் தென்றல் காற்றுண்டு என்ற கவிமணி இதில் தூத்துக்குடி கடல் மீது கப்பல் விட்ட ஏந்தல் வருகின்ற காட்சி இது மாமல்ல உரத்தில் இருக்கின்றோமா இல்லை அந்த இங்கு ஊர்ந்து வருகின்றதோ மாமல்ல கல்லெல்லாம் உயிர் பெற்று வரம் தந்தான் அணிவேர் அழகு காணீரோ ஆனையின் எழிலை காணீரோ அற்புதக் கலைகள் காணீரோ பொற்புடை சிற்பம் காணீரோ சிலை காவியமோ உயிர் ஓவியமோ கண்டு சொல்ல வாரீரோ வண்டை வளம்பதி பாடீரே மல்லையும் கச்சியும் பாடீரே பண்டை மயிலையும் பாடுகிறே பல்லவர் தோன்றலை பாடீரே கட்டி போரடித்தால் மாறாது சென்னல் என்று கட்டி போரடித்த அழகான தென்மதுரை முதல் இடை கடை என்று முச்சங்கம் வளர்த்த மூது மீன் ஆட்சி நடத்தியதால் மீன்புரித்த கொடி உண்டு இன்று மீனாட்சி அம்மைக்கு வான்முட்டும் கோயில் உண்டு மண்ணெலாம் வீரம் துள்ளும் மாதர் கண்ணெலாம் கற்பு சொல்லும்

திருவாசகம் திருக்குறளுக்கு ஆங்கில மொழிபெயர்ப்பு நல்கிய ஜி யுகோ ஒப்பிலக்கணம் தந்த கால்டுவெல் புலவர் தேம்பாவணி பாடிய வீரமாமுனிவர் தமிழ் ஓலைச்சுவடி சேகரித்த தாத்தா சாமிநாத ஐயர் தொழிலாளர் இயக்கங்கண்ட தலைவர் தெந்தல் திருவிக்கார் பல்லாவரத்தார் பழத்தமிழ் பாவலர் மறைமலை அடிகை நாள் நாள் டி பூண்டு ஏறுகின்றும்ண்டுனியலாம் தங்க ஒளி கொண்டு தமிழன்னை அரியாசன தமர்ந்து விட்ட நாள் இந்நாள் மறந்துவிட்ட நம் கலை இலக்கியங்களுக்கு மறுமலர்ச்சி தோந்திவிட்டதென மார்தட்டும் நாள் இந்நாள் பாலைவனம் போலைவனமாய் பழந்தமிழர் வரலாற்றை பாடமாய்க் கொண்ட நாள் இதோ கடற்கரை கடலென கொண்ட உலக உத்தமர் சிலையாக நிற்கும் கடற்கரை இந்த கடற்கரையில்தான் ஔவைக்கோர் சிலை அறங்காத்த கண்ணகிக்கு சிலை வள்ளுவ பெரியார்க்கு சிலை பனங்காமுடி பாரதிக்கும் பாரதிதாசர்க்கும் சிலை கால்டுதல் போப்புக்கும் வீரமா முனிவர்க்கும் சிலை கம்பர்க்கும் கப்பலோட்டிய தமிழர்க்கும் சிலை இப்படி பத்து சிலை வைத்ததினால் அண்ணன் தமிழ் மீது வைத்துள்ள பத்துதலை நாடறிய அந்த அண்ணனுக்கு ஒரு சிலை தலைநகரில் அமைத்திட்டார் கடற்கரையின் பெருவெளியில் இருள் சூழும் எனினும் இருளகத்தி ஒளிவிளக்கு ஏற்றிவிட்டோம் வெண்மணல் பரப்பெல்லாம் மக்கள் வெள்ளம் வெண்பனி மலர் போன்ற புனித உள்ளம் இதோ அறிஞர் அண்ணா அமைச்சர் கருணாநிதி மேயர் வரவேற்க குடியரசுத் தலைவர் வருகின்றார் விழாக்கோல மேடை நோக்கி